தீபம் ஏற்றி வைத்து போக சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க ஆ சேலையில வீடு கட்ட சேர்ந்து வசிக்க ஆ ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா என்ற நடிக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து நொட்ட
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுது, அசந்தது உன் விழி அழகினை திருடுது,
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுமே.
அசந்தது உன் விழி அழகினை திருடுது. ஓவியத்தை திரைமறைவில் ஒழித்து வைத்தது நம்மா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலே விரல்களாலே தேடாதே. சேலையில
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
வாடகை
மன்மதன் சந்நிதி முதல் முதல் பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் பேர். மன்மதன் சந்நிதி முதல் முதல் பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன். உச்சங்கையின் பூஜைகளே பூஜை மணியானது, செவ்விரலின் ஓரங்களே தீர்த்தம் என்று தோணுது. கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
நல்லாது. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து நொட்ட.
ஜாக்கெட் போட என்ற நடிக்கே. முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க ஆ சேலையில வீடு சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சேர்ந்து ரசிக்க.
என்ன ஊட ஒரு மாதிரி வாக்கியம் விடுறீங்களே, சேர்ந்து நொட்டன்றாரு பாலச்சந்திர மாமா.
எஸ்டா எஸ்டா சொல்லுமா
நீங்க நொட்டுறதுக்கு என்கிட்ட வாய்ப்பு இல்லை.
என்னத்தா
என்னதே நீங்க அழகா ஆறு மணி வாச்சாலும் நல்லா பாடினாலும் உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
அவ கேட்கிற
மாமா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. உன்னை விடவா?
அது கூட சேராதீங்க, கெடுத்துருவேன்.
அதான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் ட்ரை பண்றேன்.
நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
காவலுக்கு?
ம், இந்த முதராத்திரிக்கு போற மாதிரி தெரியுதா?
அதான் நீ காவலுக்கு போற மாதிரி தெரியலையே.
நாங்க என்ன காவலுக்கா போறோம்?
ஆ
காவலுக்கு போறோம்ன்றல காதலிக்க போறோம். ஏய் பத்தியெல்லாம் தூய்மை குடிக்க நாடா இருக்கிறேன்னு
என்ன சொல்றாங்க?
காவலுக்கு போறோம். ஆனா என்ன வனத்துக்கு நான் மட்டும் ஒத்தையில போனா ஊராருங்க கண்ணு பட்டுமோன்னு பையமா இருக்குது.
தொப்புல போடு
இங்க எதுக்கு பாக்குறீங்க?
சாமிக்கு அதான் யூடியூப்ல ஓடிட்டு இருக்குல்ல.
வீடுங்க காசு கொடுக்குற புண்ணியம் வாங்க சத்தம் பார்த்துட்டு தான் போட்டுமே. பொத்தி பொத்தி எதுக்கு ஆக போகுது?
அப்படிதான்.
செத்து போனா ஒண்ணு மண்ணு திங்க போகுது, இல்லைன்னா மனுஷன் திங்க போறேன்.
ஆமா, பொத்தி வச்சிருந்தா இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு துரு துருன்னு தெரிவாங்க.
ஆ சரி, ஒரு மயிரும் இல்லை.
படக்கம் தெரிஞ்சுக்க சீனு போயிடுவாங்க. அது
நான் அப்படிப்பட்ட பெண் கிடையாது மாமா.
சரி.
நான் வந்து கற்பு கரசி, பத்தினா நான் தான்.
ம் பத்தினியா?
ம்,
கப்பு கரைச்சியா?
பத்தினி என்ன அது தெரியுமா?
பத்தினா
நான் பத்த கூட திணிப்பேன். அதை
ஆத்தாடி முரட்டு பொம்பளையா போல நீ.
முரட்டு பொம்பளை இருந்து என்ன வனத்துக்கு ஊரெல்லாம் என்னை பொண்ணு வாக்க வந்து ஒரு ஆளு கூட கட்டிக்கிற மாட்டேன்ட்டேன்.
இது என்ன இது என்ன இது என்ன எங்கிட்ட ஒரு சேனல் அங்கிட்ட ஒரு சேனல் வச்சிருக்கேன் எதுக்கு?
இது இதான் பேச கிழிச்சு விடுறது.
சரி சரி சரிம்மா.
ஆமா மாமா, கீழே அப்படித்தான் இருக்கு பாக்குறீங்களா?
எங்க?
எதுக்கு ஓசியில நொட்டி போட்டு போலாமுண்டு.
ஆ
நான் மட்டும் ஒத்தையில போனா அந்த வகுத்தறிச்சல சொல்லலாம்.
ம்
ஆனா கூட சேர்ந்து தோழி ஒருத்தி வர்றான்.
ஆ ஏமா சிரிக்கிற?
ஒரு பெண்ணா இருந்து எவ்வளவு வேதனையை தேனா மனசுக்குள்ள வச்சிருக்கிறது மாமா.
என்ன என்புட்டு வேதனை வேதனை பொருள் நீ தான் ஒரு ஆள் சொல்ற, அவட்ட கேட்கறேன் சோகமா இருக்குன்னு சொல்றான்.
ஒரு பெண்ணு ருதுவாயிட்டா நாளை பொண்ண ஒரு வீட்டுல கட்டி கொடுப்பாங்க.
ஆ ருதுண்டா
பூக்குறது உனக்கு ஒரு மயிரும் தெரியாது.
பூக்குறதுண்டா தெரியாம தான் கேட்குறேன்.
ஒரு பெண்ணு முத முதல்ல வயசுக்கு வருதுங்க.
ஆ
ஆனா நான் மற்ற பெண்களை போல வயசுக்கு வரல.
ஆ
எங்க ஊர் ஜோசியக்காரர் தான் நான் வயசுக்கு வர்றதுக்கு ஐடியாவே கொடுத்தாரு.
என்ன உள்ள சொல்ற?
என் ஜோட்டுக்காரிகள்லாம் வயசுக்கு வந்துட்டாளுங்க.
சரி.
நான் மட்டும் ரொம்ப நாளா வயசுக்கு வராமே இருந்தேன்.
ஆ
அப்பத்தான் எங்க ஊர் பூசாரி கிட்ட போய் கேட்டேன், பூசாரி எது தெய்வ குத்தமா இருக்க போது சோவி ஓட்டு பாருங்கன்ட்டு.
ம் ஆ நல்லா உருட்டுனாரா?
அந்த ஆள் உருட்டி விட்டு பார்த்து சொன்னேன். நல்லா அத்து தம்பியை குடிக்க உருட்டினேன்.
ஆ ஆ
உருட்டிட்டு சொல்றியா, உன்னைய நாளைக்கே வயசுக்கு வர வைக்கிறது என் பொறுப்புன்னு. எப்படின்ட்டு
என்ன அவங்க கையில இருக்குது எல்லாமே?
அதைத்தான் எப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ
உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கான்னு கேட்டேன்.
ஆடு மாடு இருக்கு, சம்மந்தம் இருக்கு.
இதைத்தான் நானும் கேட்டேன், பூசாரி ஒழுக்கமா பேசு, ஆடு மாடுக்கு நான் வயசுக்கு வந்துக்கு என்னையா சம்பந்தம்னு கேட்டேன்.
சரி.
அதுக்கு தேர்ந்த பூசாரி தொண்டை குடிக்க சொல்றியா, ஆடு மாடுக்கு உனக்கு சம்பந்தம் இல்ல, ஆடு மாடு கட்டி போடுற முளைக்குச்சி சும்மா தானே இருக்குன்றியா.
ஆ ஆ ஆ ஏய் என்ன சொல்ற? ஆ சரி, அதை வச்சு அதை வச்சு
அதை வச்சு என்ன பண்ண?
முளைக்கச்சி வச்சு
ஏ இதுதான், இது ஏன் பூடா? அது ஊர் பூ. ஏ தோழி பாடி கண்டார ஓலி.
ஆடு
ஆமாடி,
இப்பதான் தொங்க விட்டு இருந்துச்சு, அடுத்து மறுபடியும்
ஏய் உன் வேலையை பாரியா. தோழிமா எப்படா சொல்ல குட்டி ஊதி வரமா வைக்கிது வர நம்ம ரெண்டு பேர்த்தையும்.
ஏதோ இருக்கண்டி. சேலத்துல போய் பறிச்சு போடுவோம், பேசாம இரு.
தோழிமா அப்பா கிட்ட சென்ற விஷயங்கள்லாம் கேட்டீங்களா மேடம்?
ம் இல்ல, நானும் அப்பங்கிட்ட போற அளவுக்கு லொப்ப முடியா போயிட்டேன்.
ஏன் ஏண்டி அப்ப அப்பா கிட்ட ஒப்ப முடியாதே போடுமா, நீ போக மாட்டியா?
அப்படி பேசாத.
அப்படி நீ பேசாத. அப்பா வந்து இந்த இடத்துக்குரிய தலைவர் இல்லையா?
ஓ, அப்பா சொன்னாரு கன்னி பெண்மா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமாமே.
ஆ என்ன ஐயோ கொன்னுட்டாத பொம்பளை மாதிரி. நீ
சரி, பொம்பளை மாதிரி சொல்லாத, பொம்பளை தான்.
பொம்பளை தான் நீ.
ஊருக்காரட்ட கேட்போமா?
இது என்ன கிழிஞ்சிருக்கு?
எவனும் கிழிக்க கூடாது, நானே கிழிச்சிட்டு வந்திருக்கேன்.
சரி அப்ப ஆமா, ஊருக்காரவங்க காலைல கேட்க கூடாதுல்ல, நீங்க என்னத்தடா கிழிச்சிங்கன்னா நாங்க ஜாக்கெட்டை கிழிச்சோம்.
எங்க மூணு பேர் நாடகம் பாக்குறாங்கல்ல, அவங்களே கேளு, ரெண்டு பேர்ல யார் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்காங்க.
ஆமா உண்மையாலே நீ அழகா இருக்க, நானே சொல்லுவேன்.
அழகு இருந்து என்ன பண்ண?
ஏன்
வாழ வந்து அம்மா ஒண்ணு என்னையே பொம்பளையா படைச்சு ஒரு விஷயத்துல என்ன வாழ வைக்காம படைச்சிருக்கு.
என்ன விஷயம்?
உனக்கு எனக்கு பெருசால வித்தியாசம் கிடையாது, சின்ன வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம் மேடம்? என்ன அது சின்னது
இருந்தும் பொழைக்க தெரியல, அங்க இருந்தும் பொழக்க தெரியல.
இருந்தும் உலகத்துல நாசமா போறவனே உன் கூட வேணா
ஆனா உனக்கு இருக்கிறது எனக்கு இருந்துச்சுன்னா பார்த்திபனூர்ல ரெண்டு மாடி பில்டிங் எழுப்பியிருந்திருப்பேன்.
அந்த கொடுமையெல்லாம் நடந்த கூடாதுன்னு கடவுள் உனக்கு படைக்கல. இருக்கட்டும், அழகா இருக்கியடி பாக்க.
ஏன் அழகு இருந்து என்ன பண்ண?
ஓயாம அதையே சொல்லாத. தலை நிறைய பூ வச்சிருக்கிய, கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கு ரொம்ப இல்ல, இப்பதான் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க எனக்கு.
யாருக்கு?
அதனாலதான் அதனாலதான் கொண்டையில பூ வச்சிருக்கியா?
யார?
ஆ, இப்பதான் கொண்டையில வச்சிருக்கேன். அப்புறம்
ஏய் சூ அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு
ஏண்டி பாவா, நீ என் உயிர் தோழி தானே, நீ எனக்கு ரொம்ப சொல்லுவியா?
நீ வேணா வச்சு விடுமாமா. ஆமா எங்களுக்கு கூறுங்க, நான் சொல்றேன்.
ஏண்டி மண்டை அரிச்சா மண்டையா சொரிஞ்சுக்கலாம்,
சரி என்னடி என்ன சரின்னு தானடி சொன்னேன்.
இந்த சேரின்னு மட்டும் சொல்லி ஆனா எனக்கு மண்டையை விட்டுட்டு எதோ ஏதோ அரிக்குதுடி பாவா.
அதை அரைச்சுச்சுன்னா நீங்க போஸ்ட் மரத்தை வேணா விட்டு ட்ரை பண்ணுங்களேன்.
சென செனரேட்டர் சாவி இருக்கு, வேணுமா? மைச்சல் வச்சிருக்காரு.
ஐயோ, யார என் மனசு அரிக்குதுன்னு சொல்ல வர்றேன்.
அது ஒண்ணும் இல்ல, முடி நிறைய. ஆனா உண்மையாலே இந்த உலகத்திலேயே நான் பார்த்த பெண்கள்ல இன்னைக்கு தாண்டி நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
நல்ல வேலை அதை பார்த்துருக்கேன்.
நல்ல வேளை நெஞ்சு மயிரைத்தான் பார்த்தேன்.
காட்டுங்க மாமா.
ஏன் பார்த்தா ஐயோ சிரிடி
இருக்கட்டும், வள்ளியம்மா வர்றாங்க. அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம். ஆடி பாடி அம்மா கூட விளையாடணும். அம்மா வாங்கம்மா.
அம்மம்மா
அப்பா அம்மம்மா காவலுக்கு போகணும், கொஞ்சம் வேகமா வாங்கம்மா.
அம்மா
ஆமம்மா.
ஆமாம்மா வைங்கம்மா.
இந்த டீக்கார மாமா அங்க வயசுற பார்த்து அங்க கொண்டு போவியா?
நாட
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை,
என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை.
கோவிலில் காதல் தொழுகை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
கொட்டு மலரி கொட்டு மலரே கொட்டு மலரி தேனை ஊற்றி
இது தீயின் ஊற்று. கொத்து மலரே, கொத்து மலரே,
அமுதம் இங்கு தேனை ஊற்றி
இது தீயின் ஊற்று.
புல்லரிக்கும் வேர்வை வந்து நீர் வாழ்வோம் புல்வெளியில் பூக்கள் வந்து பூ பூக்கும் அடிக்கடி தாகம்
வந்து ஆளை குடிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வீட்டுக்கிளியே உன்னை விட்டு தாண்டி வந்தே ஒரு காதல் பாரம்
இரு தோளில் சேரும்.
வீட்டுக்கிளியே
கூண்டை விட்டு தாண்டி வந்தே
ஒரு காதல் பாரம்
இரு தோளில் சேரும்.
புல்வெளியில் பூக்கள் வந்து பூ பூக்கும் ஒன்றை ஒன்று கூடி அது நீர் வார்க்கும்.
கல்லடியும் பூக்கள் தங்கள் காப்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை,
என் இரண்டு ஜாதி மல்லிகை காவல் பண்ணினே
தொட்டுக்கொள்ள கோவிலில் காண தோழிகள் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் போடுங்களே.
அம்மா வணக்கம்.
நல்லா இருந்தா நீடோடி காலம் வாழ வேண்டும்.
அப்படியே ஆயிடுமா? அப்பா புதுசா ஒருத்திய கூட்டு வந்திருக்காருமா.
செப்பு சிலையா இருக்காரு.
பத்தீங்களா? நீங்க என்கிட்ட பேசாம அவளை
ஏ வாடி,
அவளை பாக்குறீங்க, எல்லட்டு முண்டைய பாக்குறீங்க, கொபரி புள்ளைய பார்க்க மாட்டீங்க.
தள்ளி கடி.
ஏ அவளும் சின்ன பொண்ணுடி.
அம்மா அம்மா
இப்படி ஒரு வணக்கம்மா.
கண்ணை கொத்தி விட்டுறாது அம்மாவை. கொத்தி
அம்மா வணக்கம்.
இந்த குடும்பம்
வேற வேற மாதிரி வாயில வைக்கல.
ஐயோ ஐயோ, இந்த ஒரு பிள்ளைய வியாபாரம் சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா வியாபாரம் அப்படின்னு யாரு தரணி சரி இந்த மாதிரி இருக்கு.
அம்மா
சரி இருக்கட்டும், நல்லா இருக்கல, நல்லா இருக்கா, நீரோடு காலம் வாழ வேண்டும்.
அம்மா உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேம்மா.
ஆனா பெண்ணுன்னா எப்படி இப்படிலாம் நாங்க கூட இப்படி ஆடை ஆபரணங்கள்
ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தானமா தெரியும்.
ஏ அது பொம்பளை தானே தெரியும்.
உண்மையிலே அழ உண்மையிலே அழகா இருக்குடி.
அம்மா பூவோட சேர்ந்து இந்த நாரும் மனம் பெறுவது போல
ஓ நானும் பூவோட சேர்ந்த நானும் மனம் பெறும்.
வள்ளியே இவ்வளவு அழகா இருக்கிறப்ப கூட வர தோழி கொஞ்சமாவது அழகா இருந்தா ஊர்ல
நீ ரொம்பவே அழகா இருக்கத்தா. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கல. இருந்தாலும் அப்பா வந்தாரு, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
வந்தாங்க. கண்ணும் கருத்துமா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொன்னாங்கம்மா.
என்ன பார்க்க சொல்லியிருக்காரு?
ஆளுலம் சோ ஆளுலம் சோ என்று வானம்பாடி வர பறவையில காணத்தால விரட்ட வேணுமா.
அகரம்
மொகரம் ஓ மொகரம்.
ஓ மொகர அகர உகர மகரம் என்று சொல்லக்கூடிய மரகனுடைய ஓம் என்ற வர்ண பொருளை உச்சரித்து வனமோடி வரும் பறவையிலே காணத்தால வந்தோடனே வரட்டிட்டா நல்லா இருக்கும்.
ஆ சீச்சி என் அம்மா எந்த வேலையுமே வந்த உடனே செஞ்சுட்டோம்னா யாருக்கும் ஒப்பாது.
வந்தோடனே வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும். ஏன்
கொஞ்சம் பொறுமையா பண்ணாதான் மனசுல நிக்க முடியும்.
பொறுமையா பார்த்து பதறாம பண்ணணும்.
அப்படியா? வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமாங்கம்மா, ஒதுக்கி வச்சு சரிங்கம்மா.
காவலை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கு. ஆடிப்பாடி வேலை செய்தால் இதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் ஏய் அழகு இருக்காது, அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது.
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காது.
ஆணும் பெண்ணும் சேர்றப்ப பழுப்பு அமைச்சிருவாங்க, இருட்டாதான் நல்லா இருக்கும்.
அது யாரடி
செல்லு லைட் அடிச்சுக்கிருவோம்.
விளக்க மாதிரி பிச்சுல.
அனுபவம் பேச
நானும் சேராசு மாமாவும் அப்படிதான் பண்ணுவோம்.
நந்தவனத்துக்கு வந்துட்டோம். இடத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏதோ ஏதோ மயக்க மாதிரி
சொல்லுங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது நமக்கும்?
ஆ இந்தா இந்தா என்று பாரு தெரியும். எனக்கு வல்ல கிளி இந்த பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்?
நிலவை போலே பல்ல விளங்குது எனக்கு.
பளபளக்குது மினுக்குது கிளிகிழங்குது
நிலவை போலே பல்ல பழக்குது,
நினைக்க நினைக்க கிளிகிழங்குது
மலரை போலே குழு குலுங்குது, மனசு
மனசுக்குள்ளே குழு குலுங்குது.
பல பழக்குது, கிளு கிளுங்குது, குழு குலுங்குது, குழு குலுங்குது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இமைச்சு வளைச்சு இங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு
சிவந்த பொண்ணு சிரித்து வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது,
சிவந்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது.
குளிக்கும் போது பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது, சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு இங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும்
கனிந்து விட்டது.
கண்கள் பட்டதும் நினைவு கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
நினைவில் வந்தது.
பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெட்கம் வந்தது, பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெட்கம் வந்தது. இந்தா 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 இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து
அணைச்சு பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 எனக்கும் உனக்கும்.
மயக்கம் மயக்கம் எப்படி எப்படி வந்தது?
அப்படி இடத்துக்கு வந்து அப்படி இருந்துட்டாலும் நன்றி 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 நன்றி. இருக்கட்டும், இருந்துட்டாலும் ஆரியம் குத்தானாலும்
காரியத்தில் கண்ணாக இருக்கணும் அம்மா.
காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் அம்மா.
ஆமாம்மா.
ஒரே வரட்டு வரட்டிடுவோமா?
ம் ம்
சேராம சேர்ந்துருக்கோம்.
கூடாம கூடி இருக்கும்.
கூடாம கூடியிருக்கோம்.
பெண் என்ன அந்த அப்பா என்னமோ சொல்றாரு, என்னவா
ஒரு விண்ணப்பம் அம்மா.
அம்மா ஆட சொல்லுங்கோ.
ஆடு மாமா, ஆடு அம்மா.
வள்ளியம்மா டான்ஸ் ப்ளீஸ்.
வள்ளியம்மா டான்ஸ் பீஸ் ஆகுது.
நீங்க ஒரு இரண்டு நடனம் புரிந்தால் நன்றாக இருக்கும் அம்மா.
ஆட வேணாம், ஏன் நீ
ஆடுங்கம்மா.
ஏய்
இல்ல ஆடுறது தான் வரைஞ்சு கட்டு வேற ஒண்ணும் இல்லை.
என்னடி சண்டைக்கு போற மாதிரி வருது.
நானும் கட்டியாச்சு.
அப்பதான் மொழியில தட்டாதும்மா.
ஏ என்ன இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ஆடுங்கம்மா.
ஆடக்கூடாது.
நீங்க ஆடலைன்னா நானும் பவதாரணி ஊருக்குள்ள முண்டமா போவோம்.
ஏய், நீங்க மூணு பேரும் ஆடுனா நான் காலையில வேல்ல தண்ணி போட்டு ஆடுவேன்.
ஐயோ எப்பா,
ஆமா
அவர் கார்ல வந்துட்டாரு.
சரி, பாடிடலாமா? ஆடலாம்ல? ஒரு நாலு ஆட்டம் சரிங்களா? நேரத்தில் தயாராகிட்டார்.
ஏ புசுவானா, ஏ இந்த புசுவானதை கூட
ஆ போயிரு, பாவடைக்கு வச்சு விட்டுருவாங்க.
சரி பாடலாமா?
ஆடலாமா?
நான் ஆட வேண்டும் என்றால் அன்பு பங்காளி பாலச்சந்திரன் அவர்கள் பாட வேண்டும்.
ஓஹோ,
ஓ
பாடுங்கோ.
ஆஹா,
ம்
தக்க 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 தக்க.
அகிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, இப்ப ஆறாம் என்று மாட்டிக்கிட்டது சேத்துல. ஆயிரம் மீன் ஆயிரம் மீன் பிடிக்க போனேன். மயிலாடு பாரதில்ல நாங்க ஆடி இருப்போம். மதுரை மீனாட்சி தொட்டலில் மெடல் வாங்கி இருப்போம். அஞ்சு மிட்டா சேலை கட்டி பண்ண ரவுக்க போட்டு நெஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள. அய்யாலோ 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 டியாலோ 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 டியாலோ. திருச்சி சேலம் தஞ்சாவூர் போய் பொள்ளாச்சி போ தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மகிழ்யார். தேரோடும் ஏ வாங்கடி வாங்கடி நிகழமா வட்டமிட்டு கும்மி ஆடிடுவான். வாவ், மூறு முண்டை.
நன்றிப்பா, நன்றி.
அம்மா பறவையெல்லாம் போகவில்லையம்மா.
ஆ, நன்றி நன்றி நன்றி. ஆளோளம் ஆளோளம் ஆளோளம்.
ஆலோலம், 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 ஒரு ஆலோலம்.
ஆ.